தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள பாமகவின் மாவட்ட மாநில நிர்வாகிகள் எல்லோரும் தர்மபுரி தொகுதியில் குவிந்திருக்கிறார்கள். அங்கு போட்டியிடும் பாமக தலைவர் anbumaniயின் மனைவி சௌமியாவை எப்படியாவது வெற்றி பெற வைக்க அரும்பாடுபட்டு வருகிறார்கள். இதனால் பாமக போட்டியிடும் மற்ற ஒன்பது தொகுதிகளிலோ, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் மற்ற தொகுதிகளிலோ அக்கட்சியினரின் கவனம் குறைந்து தர்மபுரியில் மட்டுமே குவிந்துள்ளது. இது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் பாஜக உள்ளிட்ட மற்ற கட்சிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜக தலைமையில் பாமக, தமாக, ஐஜேகே, அமமுக, புதிய நீதி கட்சி ஆகிய ஒன்பது கட்சிகள் இணைந்த கூட்டணியில் பாமக பத்து இடங்களை பெற்றது. திமுக, அதிமுக அல்லாத கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குமோ என்று யோசித்த பாமகவின் பல புள்ளிகளும் போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்கினார்கள். முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ கே மூர்த்தி உள்ளிட்ட பலரும் தேர்தலில் போட்டியிடவில்லை. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் ஒவ்வொரு கட்சியின் தலைவரும் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று டெல்லி தலைமை அறிவுறுத்தியது. அதன்படி பாஜக தலைவர் அண்ணாமலை, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட தலைவர்கள் போட்டியிடுகிறார்கள். எனவே பாமகவின் தலைவரான anbumaniயும் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று பாஜக அழுத்தம் கொடுத்தது. இதனால் ஏற்கனவே தர்மபுரி தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பாமக வேட்பாளர் அரசாங்கம் மாற்றப்பட்டு டாக்டர் anbumaniயின் மனைவி sowmiya anbumani வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். தற்போது மருத்துவர் ராமதாசின் மொத்த குடும்பமும் தர்மபுரி தொகுதியில் குடியேறி வேட்பு மனுவும் தாக்கல் செய்துவிட்டனர். டாக்டர் சௌமியா போட்டியிடுவதால் தர்மபுரியின் தட்பவெப்பம் சட்டென மாறிவிட்டது. தமிழகம் முழுவதிலும் உள்ள பாமக நிர்வாகிகள் தர்மபுரிக்கு படையெடுத்து வருகின்றனர். தர்மபுரி தொகுதியில் பாமக குறிப்பிடத்தக்க பலத்தை பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று பூத்தா இளங்கோவன் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி நான்கு தேர்தலில் டாக்டர் செந்தில் ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் டாக்டர் செந்தில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகளை பெற்று anbumani வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாற்பத்தி ஓரு புள்ளி ஒன்று எட்டு சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார் anbumani. இப்படியான வாக்கு சதவீதம் உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக வெறும் ஐந்து தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த பின்னணியில் கட்சியின் தலைவருடைய மனைவி போட்டியிட்டு தோல்வியடைந்தால் கட்சிக்கு கௌரவ பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் சௌமியாவை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கடும் முயற்சிகளை எடுத்து வருகிறது பாமக தரப்பு. anbumani போட்டியிட்ட போது பாமக மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரும் எப்படி தர்மபுரிக்கு வந்து குவிந்து வேலை செய்தனரோ அதைவிட இரண்டு மடங்கு நிர்வாகிகள் தர்மபுரியில் களமிறங்கியுள்ளனர். பாமகவின் ஐந்து எம்எல்ஏக்களான அருள், ஜி கே மணி, வெங்கடேஸ்வரன், சிவக்குமார் மற்றும் சதாசிவம் ஆகியோர் தர்மபுரியில் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார்கள். சேலம் எம்எல்ஏ அருள் மட்டும் அவ்வப்போது சேலத்திற்கும் தர்மபுரிக்கும் வந்து செல்கிறார். மற்ற நான்கு எம்எல்ஏக்களும் முழு நேரமும் தர்மபுரியிலேயே இருந்து தேர்தல் பணி செய்து வருகின்றனர். இடைத்தேர்தல் என்றால் எப்படி திமுகவும் அதிமுகவும் தங்களின் ஒட்டுமொத்த மாநில நிர்வாகிகளையும் குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் களமிறக்கி ஒவ்வொருவருக்கும் பகுதி பகுதியாக பிரித்து கொடுக்குமோ அதே பாணியை தற்போது பாமக தர்மபுரியில் பின்பற்றி வருகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாலக்கோடு, பெண்ணாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மேட்டூர் என ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஒவ்வொரு ஒன்றியங்களுக்கும் ஒரு மாவட்ட செயலாளர், நகரம் மற்றும் பேரூராட்சிக்கு தலா ஒரு மாவட்ட செயலாளர் மற்றும் ஒரு பூத்திற்கு ஒரு ஒன்றிய செயலாளர் தலைமையில் பத்து நிர்வாகிகள், அவர்களுக்கு கீழ் பலர் என ஒவ்வொரு கிராமத்திலும் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து வருகின்றனர். anbumani எம்பியாக இருந்த காலத்தில் anbumani யை விட அவரது மனைவி சௌமியா தான் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு குடும்ப நிகழ்ச்சியிலும் பங்கேற்று வந்திருக்கிறார். இதனால் ஒவ்வொரு கிராமத்திலும் சௌமியாவை தெரியாதவர்கள் இருப்பது மிக குறைவானதுதான் என்கிறார்கள் தர்மபுரி நிர்வாகிகள். இப்படி தர்மபுரி தொகுதியில் கவனம் செலுத்தக்கூடிய பாமக நிர்வாகிகள் யாரும் மற்ற ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்களுக்கு இவ்வளவு கவனம் செலுத்துவது இல்லை. அதேபோல் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளிலும் பாமக நிர்வாகிகளை தேட வேண்டிய நிலையில் இருப்பதாக சொல்கிறார்கள் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள். கூட்டணி கட்சிகளிலிருந்து தலைவர்களும் விஐபிகளும் ஓட்டு கேட்டு வரும் நேரத்தில் மட்டும் அந்த பகுதியை சேர்ந்த பாமகவின் ஒன்றிய மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தலையை காட்டிவிட்டு புகைப்படங்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு அவர்களை தொகுதி பக்கமே பார்க்க முடியவில்லை என்று புழுங்குகிறார்களாம் கூட்டணி கட்சிகள். பாஜக கூட்டணியில் இருக்கும் எந்த கட்சிக்கும் வட மாவட்டங்களில் பூத் அளவிலான கட்டமைப்பு பலம் கிடையாது. பாமகவிற்கு அந்த பலம் இருக்கிறது என்பதால் தான் மிகுந்த முயற்சிகள் எடுத்து கூட்டணியில் சேர்த்தது பாஜக. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்தவர்களே இப்படி இருக்கிறார்களே என்று பாஜக நிர்வாகிகள் கடும் அதிருப்தியிலும் அதிர்ச்சியிலும் இருக்கிறார்கள். ஆனால் பாமகவினரோ தர்மபுரி என்ற ஒற்றை இலக்கை மட்டுமே கண்முன்னே வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.